ஒரே நெஞ்சு சளியாக இருக்குது, மூக்கில் தண்ணியாட்டம் வந்துகிட்டே இருக்குது, நெஞ்சு சளியே சரியாக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த ரசத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இது ஒரு 2 in 1 ரெசிபினே சொல்லலாங்க. இது ரசமாக சாப்பிடலாம், சூப்பாக குடிக்கிறனாலும் குடிக்கலாங்க.
ரசம் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தழை எல்லாமே நம்ம தோட்டத்துலேயே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாங்க. நான் முதல்ல பறிக்கிறது பார்த்திங்கன்னா தூதுவளை இலைங்க. அது கூட பார்த்திங்கன்னா மொசுமொசுக்கை, இருவாச்சி, சின்னத்தலை, துளசி, வெற்றிலைன்னு எல்லாம் பறித்து எடுத்து தண்ணி விட்டு அலசி வச்சுக்கலாங்க.
அடுத்து ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, கொஞ்சமாக சுக்கு, ஒரு வரமிளகா. இது எல்லாமே வெறும் வாணலியில் எண்ணெய் எதுவும் சேர்க்காத நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் லைட்டாக வாசம் வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. கூடவே 5-6 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கூடவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற தழை எல்லாமே சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா பூண்டு கூட தழை எல்லாமே சேர்த்து வதக்கி எடுத்தாச்சு. முதல்ல நம்ம வறுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி சீரகத்தை வந்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு அது கூட தலையை சேர்த்திட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடிச்சது 5-6 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பை சேர்த்திட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா உங்களுக்கு வந்து தூதுவளை ரசம் வந்து ரெடி ஆயிருங்க. பார்த்திங்கன்னா ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது ஒரு 2 in 1 ரெசிபின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் சூப் மாதிரியும் குடிக்கலாம், இல்லை சாதத்தோடு கலந்து சாப்பிட்னாலும் சாப்பிட்லாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. நெஞ்சு சளி வந்து சட்டுன்னு கரைஞ்சி வந்துடுங்க.